வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் தொல்காப்பியர் கூறும் ஆறு அறிவு, அதாவது ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை பிரித்து வச்சுருப்பாங்க. அதுக்கான ஆற்றல், ஓரறிவுனா என்ன ஆற்றல் வைத்திருக்கோம், ஈரறிவுனா எந்த ரெண்டு ஆற்றலை படைச்சிருந்தா அது ஈரறிவுன்னு பிரிச்சிருக்காரு. அதே மாதிரி ஆறு அறிவுனா ஆறு ஆற்றல்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வச்சுருந்தா ஆறு அறிவு அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, இதுக்கான ஷார்ட்கட் போட சொல்லி, அதுக்காக இந்த ஷார்ட்கட் எடுத்து போடுறோம். இதுவுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க, சரிங்களா. ஆறு அறிவு வந்து எதை எது சொல்கிறாரு, அதாவது அதோட வரிசையோடு கேட்டிருந்தாங்க. ஆறு அறிவுன்ட்டு தொல்காப்பியர் சொல்கிறத வரிசையோடு கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் இயரில். அதுக்காண்டி இந்த வீடியோவை எடுத்து போடுறோம். ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்களே, அப்போது ரிப்பீட்டடாக கேட்க மாட்டாங்கன்னுலாம் இல்லை. இதை வந்து மாற்றி கூட கேட்கலாம். ஐந்து அறிவு கேட்கலாம், மூன்று அறிவு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த உயிரினம் வந்து மூன்று அறிவு, எந்த உயிரினம் வந்து ஐந்து அறிவு அப்படின்னு கூட கேட்கலாம். எப்படி வேணால் கேட்கலாம். அதனால் தெரிஞ்சு வச்சுப்போம். அஞ்சு நிமிஷம் ஆகும் இது இந்த டாபிக் கவர் பண்ணுறதுக்கு. அதுக்காக கேட்க மாட்டாங்கன்றதுக்காக விட்டு போகிறத விட ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி அது கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. அதனால் அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஓரறிவுலேருந்து போகாதீங்க, டேரெக்டாக வந்து ஆறறிவு பாருங்கள். ஆறறிவு வந்து உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிவு. இந்த ஆறு தான் வந்து ஆறறிவு. முதல்ல வந்து உற்றறிதல். உற்றறிதல்னால் என்னென்னா தொடுதல் உணர்வு, சரிங்களா. அந்த தொடுதல் உணர்வு இருக்கு இல்லைங்களா, அது வந்து உற்றறிதல், அது அது முதல்ல. இரண்டாவது வந்து தொட்டு சுவைக்கணும், சரிங்களா. சுவைத்து நகர்ந்து போகணும், சரிங்களா. சுவைத்துட்டு நகர்ந்து போகணும். இந்த நகர்ந்து போகிறதுக்கு என்னென்ன தேவைப்படும்னா ஃபஸ்ட்டு பார்க்கணும். நம்மளுக்கு வந்து கண் பார்வை இருந்தால் தான் கரெக்டாக நகர்ந்து போகும். நுகர்தல்ன்றது என்னென்னா விழுங்குதல், புசித்தல், அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். நுகர்தல்னால் முகந்து பார்க்கறதில்ல, அது முகர்தல், சரிங்களா. நுகர்தல்னால் விழுங்குதல், புசித்தல் அந்த மாதிரி வரும், சரிங்களா. அதை நான் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மாற்றி ஆன்சர் பண்ணாதீங்க. அடுத்து நுகர்தல்ன்றதை நீங்கள் நகர்தல்னு ஞாபகம் வச்சுங்க. நகர்ந்து போனோம்னா வந்து நம்மளுக்கு வந்து காணல், அதாவது கண்ணு தேரணும், சரிங்களா. அது வந்து கண்ணு தேருதுன்னா அடுத்து கேட்டல், அதாவது காது கேட்கணும், சரிங்களா. அடுத்து இதெல்லாம் இருந்தால் தான் மனம் வந்து பகுத்தறிவு, அதாவது சிந்தித்து செயல்படும் திறன் இது வந்து இருக்கும். இந்த வரிசையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா. முதல்ல உற்றறிதல், அதாவது தொடுதல் உணர்வு, அதுக்கப்புறமா வந்து அது சுவைத்தல் உணர்வு, அடுத்து நுகர்தல். நம்ம வந்து உற்றறிதல்னா தொட்டு அந்த விஷயத்தை சுவைத்துட்டு நகர்றோம். நகர்றோம்னா நகர்றது இல்லை, நுகர்தல், சரிங்களா. நுகர்தல்னா முகந்து பார்க்கறது இல்லை. நுகர்தல் என்பது என்னென்னா விழுங்குதல் அல்லது புசித்தல், இது ரெண்டு வரும், சரிங்களா.
அதை தெரிஞ்சு வச்சுங்க. அதை வந்து ஒரு விஷயத்தை தொட்டு உணர்ந்து சுவைத்துட்டு நகர்றோம். நகர்றோம்னா நுகர்தல், சரிங்களா? அது மூணு வந்துருச்சுங்களா? அடுத்து வந்து நகர்ந்து போகிறோன்னா நம்மளுக்கு வந்து கண்ணு தெரியணும், சரிங்களா? அது வந்து காணல். அடுத்து வந்து கண்ணு தெரிஞ்சிச்சு, ஓகே. அப்புறம் வந்து காது, சரிங்களா? காது கேட்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து அடுத்தவங்களோட கன்வர்சேஷன் வந்து கரெக்டாக இருக்கும் பேசுகிறதுக்கு. அடுத்து இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு வந்து பகுத்தறிவு, அதாவது சிந்தித்து செயல்படுற திறன், அதாவது மனம், இல்லைங்களா? இது ஒர்க் ஆகும். இந்த வரிசை வந்து ஆறு அறிவுக்கு. இதில் ஐந்தறிவுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக இருக்கிற பகுத்தறிவை கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா ஐந்தறிவுக்கு வந்துடும். அடுத்து வந்து நான்கு அறிவுக்கு கடைசியாக இருக்கிற ரெண்டு க கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் இருக்கிற நாலு வந்து அதாவது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல். இது வந்து நாலறிவுக்கு வந்துடும். இந்த காணல்ன்ற நாலறிவுலேருந்து ஒன்று கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மூன்றறிவு வந்துடும். அதாவது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல். இந்த நுகர்தல் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா மிச்சம் ரெண்டு இருக்குமா? அது வந்து ஈரறிவோட அறியும் ஆற்றல், அதாவது உற்றறிதலும் சுவைத்தலும். அடுத்து ஓரறிவுக்கு வந்தீங்கன்னா இந்த சுவைத்தல் கேன்சல் பண்ணிட்டீங்கன்னா உற்றறிதல் வந்துடும். இதுதான் வந்து ஓரறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கிற உயிரினங்களுக்கு அறியும் ஆற்றல் என தொல்காப்பியர் கூறுவது. இப்போது இதோட எடுத்துக்காட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஓரறிவுனா நம்ம என்ன சொன்னோம்? தொடுதல் உணர்வு. அது எதை இருக்குன்னா புல் மரம். புல் மரம் இருக்கு இல்லைங்களா? அது வந்து தொடுதல் உணர்வு மட்டும்தான், அதுக்கு வந்து சுவைத்தல் உணர்வு கிடையாது, சரிங்களா? நம்மளுக்கு வந்து நார்மலாகவே தெரியும். அதை வச்சு இதை ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து ஈரறிவு கொண்டது எது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிப்பி, நத்தை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா சிப்பிக்கும் நத்தைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடு இருக்கு இல்லைங்களா? ரெண்டுத்துக்குமே வந்து ஓடு இருக்கும். இப்போ சிப்பி இருக்குன்னா அது கவரிங்க்கு ஒரு ஓடு இருக்கும். நத்தை இருக்குன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு ஓடு இருக்கும். அதாவது ரெண்டு இருக்கும் இல்லைங்களா? சிப்பிக்கு வந்து உடல் பகுதி ஒன்று, ஓடு பகுதி ஒன்று. நத்தைக்கும் உடல் பகுதி ஒன்று, ஓடு பகுதி ஒன்று. இந்த ரெண்டு இருக்கு இல்லைங்களா? அதை வச்சு ஈரறிவு உயிரினம் வந்து சிப்பியும் நத்தையும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மூன்றறிவு உயிரினங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரையான், எறும்பு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கரையான் இருக்கு இல்லைங்களா, கரைன்னு இருக்கு இல்லைங்களா, இது பிரிச்சுக்குங்க, ரெண்டாக பிரிச்சுங்க. கரை யான், யானுன்றத ஆணுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒருத்தர். கரைன்றது வந்து கடல் இருந்தால் தான் அது கரை இருக்கும். கடல் ஒன்று, கரை ஒன்று, மொத்தம் ரெண்டு, ஆக மொத்தம் மூணு, சரிங்களா? இதை வச்சு கரையான் வந்து மூன்று அறிவு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த எறும்புன்றதும் மூன்று அறிவு உயிரினம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கரையானுக்கும் புற்று இருக்கு இல்லைங்களா, கரையான் புற்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி எறும்புக்கும் புற்று இருக்கும், எறும்பு புற்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அது ரெண்டும் வந்து புற்று கட்டுறது வந்து மூன்று அறிவு உயிரினம். அப்படி இல்லைன்னா கூட புற்றுன்ற வார்த்தை இருக்கு இல்லைங்களா, புற்றுன்ற வார்த்தைக்கு மூன்று எழுத்து வரும், சரிங்களா? அந்த மூன்று எழுத்து வச்சு மூன்று அறிவு வந்து எது எது புற்று கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா கரையான் மற்றும் எறும்பு. இதை வச்சு கூட மூன்று அறிவு உயிரினம் வந்து கரையான், எறும்பு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து நான்கறிவு உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நண்டு, தும்பி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நான்கு நண்டு இந்த ரைமிலே, அதாவது ஸ்டார்டிங் எழுத்து இருக்கு இல்லைங்களா, அது இதுலேயே வரும். அதை வச்சு நான்கறிவு உயிரினம் வந்து நண்டுன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த தும்பின்றது எப்படி எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து நண்டு சூப் வந்து எப்போ குடிப்போம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சுன்னா, அதாவது நண்டு வந்து ரொம்ப ஹீட்டு, நம்மளுக்கு வந்து ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சுன்னா நண்டு சூப் குடிப்போம் இல்லைங்களா. அதாவது தும்பினே இருந்தோன்னா, கோல்ட் ஆகிட்டு தும்பினே இருந்தோன்னா நம்ம நண்டு சூப் குடிப்போம். அதை வச்சு நான்கறிவு உயிரினம் வந்து நண்டு மற்றும் தும்பி அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நான்கு நண்டு இந்த ரைமிங்கில் வந்துதுங்களா நண்டு, இதை வச்சு நண்டு ஞாபகம் வச்சுக்கலாம். தும்பி அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், தும்பியோட இரு இறகுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், ரெக்கை பறக்கும் இல்லைங்களா தும்பி, அதோட இறகு பார்த்தீங்கன்னா நாலு இருக்கும். இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு இருக்கும். அந்த நாலு இறகு இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தறிவு விட்டுருங்க, ஆறு அறிவுக்கு வந்துடும். சரிங்களா? ஆறறிவு வந்து மனிதன். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். மனிதன் வந்து எல்லா திறனும் கொண்டவர். அதாவது உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிவு எல்லாமே வந்து தெரிஞ்சது தான் வந்து மனித பிறவி. சரிங்களா? இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது நார்மலாக தெரிஞ்ச விஷயந்தான். அதிலிருந்து ஒரே ஒரு அறிவு இல்லாதது, அதாவது பறவையும் விலங்குக்கும் எப்படின்னா சிந்தித்து செயல்படுற திறன் மட்டும் இருக்காது, மிச்சம் அஞ்சுமே இருக்கும். சரிங்களா? நார்மலாகவே சொல்லுவாங்க, அஞ்சறிவு ஜீவன் அதுக்கு போய் என்ன தெரியும், ஆறறிவு ஜீவன் உனக்கு தெரிஞ்சது அஞ்சறிவு ஜீவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அதை வச்சு கூட இது ஞாபகம் வச்சுக்கலாம். ஐந்தறிவுக்கு வந்து பறவை மற்றும் விலங்கு வருன்றது. சரிங்களா? இதுதான் வந்து தொல்காப்பியர் கூறும் ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை இருக்கும் உயிரினங்களுக்கு அறியும் ஆற்றல் மற்றும் எடுத்துக்காட்டு. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். சிப்பி என்பது எந்த அறிவு உயிரினம், அதாவது எத்தனை அறிவு இருக்குது அதுக்கு? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஐந்தறிவு உயிரினமுக்கு எடுத்துக்காட்டு என்ன? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, நான்கறிவு உயிரினங்களின் அறியும் ஆற்றல் என்ன? இந்த மூன்று கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அதே போல் கனவுகான் சேட்டுன்னு ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம் டெலகிராமில், அதாவது டிஸ்கஷனுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையான டாப்பிக்கும் அது வந்து நோட்ஸும் வந்து அதில் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வீடியோவை எடுத்து க்ரியேட் பண்ணி போட ஈஸியாக இருக்கும். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.